Hello friends, welcome to Specter's Shadow YouTube channel. நம்ம நிறைய பேய் அனுபவத்தை கேட்டிருப்போம், பார்த்துருப்போம், உணர்ந்திருப்போம். ஆனால் இந்த நாள் நம்ம பேச போகிறது ஒரு அதிசயமான சம்பவம். நம்முடைய கடவுள் முருகனால் எப்படி ஒரு பிசாசுக்கு சாபம் விலகுச்சு, அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த உண்மை சம்பவமா இல்லை பழங்கால மந்திர சக்தியா, இது தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அவன் பெயரை சரித்திரம் மறக்காது.
நம்மளோட சவுத் இந்தியாவில் ஒரு சின்ன கிராமம். அதில் ஒரு பழமையான முருகன் கோவில் மலை மேலே இருந்துச்சு. ஆனால் அந்த கோவிலுக்கு நைட்டு போக எல்லாரும் பயந்தாங்க. காரணம், இதுக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு நைட்டு போன சில பேர் திடீர்னு மரணிச்சாங்க. இதுக்கு காரணம் அந்த காட்டுக்குள்ளே இருக்க ஒரு பேயின்னு நினச்சாங்க. இது எந்த அளவு உண்மைன்னு தெரியலை. அந்த கோவில் ஒட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு தண்ணி தொட்டி இருந்துச்சு. அதில் குளிக்க போன சில பேர் ஒரு பெண்ணோட அழுகிற சத்தம் கேட்டு அங்கே போய் பார்க்கலான்ட்டு போனாங்க. அங்கே பார்த்தப்போ ஒரு பெண்ணோட உருவத்தை பார்த்தாங்க. அந்த அழுகிற சத்தம், என்னை காப்பாற்றுங்க, எனக்கு நீதி வேணும் அப்படின்னு அவங்களுக்கு கேட்டுச்சான். அந்த கிராமத்தில் இருக்கவங்க எத்தனை நாள் தான் இப்படி பயந்து இருக்கிறதுன்னு ஒரு யாகம் செய்ய முடிவு பண்ணாங்க. ஆனால் யாகம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களோட நம்பிக்கைப்படி முருகனோட அருளை பார்த்தாங்க. அந்த கோவில் யாகத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு சுத்தம் செய்யும்போது முருகனோட சிலை வைரம் போல் ஜொலிக்க ஆரம்பிச்சிது. இதை ஊர் மக்கள் அதிசயமாக பார்த்தாங்க. எப்படி கல்லால் நிறுவப்பட்ட சிலை ஒரு வைரம் போல் மின்னுன்னு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க முருகனோட அருளையும் அவரோட துணையாக இருக்காருன்ட்டு. அங்கே மக்கள் பார்த்ததா சொன்னது பேயா இல்லை கட்டுக்கதையா? அப்படி பேயா இருந்தால் அது உண்மை கதை தான் என்ன பார்க்கலாம். பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோவில் பக்கத்தில் இருந்த கிராமத்தில் இருந்த ஒரு சின்ன பொண்ணோட பேர் தான் தேவி. அந்த பொண்ணு முருகர் மேலே தீராத அன்பு வச்சுருந்தா. டெய்லி அவள் கிராமத்தில் வளர்க்குற செடியில் இருந்து பூவை கொண்டு வந்து முருகனுக்கு வச்சுட்டு தான் அவளோட தினசரி வேலையை தொடங்குவாள். ஆனால் ஒரு நாள் இந்த ஊருக்கு சம்மந்தமில்லாத யாரோ ஒருத்தர் இந்த பொண்ணை கொன்னுட்டாங்க. அன்னிலிருந்து அவளோட ஆன்மா இந்த கோவிலை தான் சுற்றி திரிஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஒரு சாபம் ஏற்படுது. இவளோட ஆன்மா சாந்தி அடைய முருகன் உதவி பண்ணால் மட்டும்தான் நடக்கும்னு.
திடீர்னு எதர்ச்சியாக இந்த கிராமத்துக்கு ஒரு சித்தர் வந்தார். அவர் சொன்னது, முருகனோட வேல் தான் இந்த ஆன்மாவுக்கு விடுதலை தர முடியும்னு. ஊர் கிராம மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து முருகனுக்கு ஒரு சிறப்பு பூஜை செஞ்சாங்க. அந்த பூஜை முடியும் போது கோவில் முழுக்க ஒரு ஒளி பிரகாசிச்சுது. அங்கே ஆன்மாவாக சுற்றி திரிஞ்ச அந்த குழந்தைக்கு முருகனோட அருள் கிடச்சிது. அவளோட சாபம் விலகுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த மலை கோவில் மறுபடியும் பழைய நிலைமைக்கு திரும்பிச்சு. இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, முருகன் எந்த நேரத்துலையும் அவரோட பக்தர்களுக்கு உதவுவார். நமது தெய்வம் எப்பவும் நம்மளை பாதுகாக்கும். உண்மையான பக்தியும் அன்பும் அவர் மேலே வச்சா நம்ம இருந்தாலும் இல்லை இறந்தாலும் அவர் நம்மளுக்கு துணையாக இருப்பார். அவரோட அருள் எப்பவும் நம்மளை காக்கும். இது உண்மையான சம்பவமா இல்லை கதையா? எதுவாக இருந்தாலும் முருகன் நம்ம கூட இருக்கார், நம்புங்க. உங்களுக்கு இப்படியான நிகழ்வு தெரியுமா? அப்படி ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.